லோரன்சியார் ஆலயத்தில் செய்த அன்னதானம் எங்களோட வன்செயலின் காரணங்களால் நாங்கள் அதை செய்ய முடியாது இருந்தது. இன்றைக்கு நாங்கள் எமது வருஷம் ஊர் மக்கள் செய்த அன்னதானம் இது 45 வருஷத்துக்கு முந்தைய அதை நாங்கள் இப்போ செய்து
இரக்கமாக எங்களை பாரும்.
சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும்.
கன்னிமரியாயே, செபமாலை மாதாவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
கன்னிமரியாயே, செபமாலை மாதாவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
ஆராந்தரான புனித லோரேன்சியாரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
ஆராய்ஸ்தரான புனித லோரன்சியாரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
எம்மூரிலே குருத்துவ துறவற வாழ்வு பெருகவும், இறை விசுவாசத்தில் மக்கள் வாழவும், கல்வி செல்வம் அதிகரிக்கவும், பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் அதிகரிக்கவும், தொழில் வளம் அதிகரிக்கவும், இளம் சாவு நிறுத்தப்பட வேண்டும். இளையோர் யுவதிகளுக்கான சிறப்பு திருமண வாழ்வு அமையவும், ஊர் வறுமை நீங்கி talaimannar மக்கள் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் மன அமைதியுடன் இறை விசுவாசத்தில் இணைந்து வாழவும் புனித லோரன்சியாரின் ஆலயத்தில் வழங்கும் அன்னதானம் சிறப்புற செய்து அதில் ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் எங்களை மன்னித்து கொள்ளும்படியாகவும் எமது புனிதரின் பரிந்துரையோடு மக்கள் செழிப்புடன் வாழ இறைவனிடம் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும்.
பாவத்தால் எம்மை முகம் பாராதே பக்தரெம்மேல் கோபித்தால் எந்தனையார் கொண்டேற்க போறவர் யார்? செவித்தோம் உன் பாதம், செவித்தோம் உன் பாதம், தெட்டனிட்டோம் நாமடியோ ஆவிக்கோர் ஆறுதலே புனித லோரேன்சு மாமுனியே.
பாருளாவு முடி mannar தங்கள் குல பாவையே பரம தேவையே பாலனாக வரு நேயமேவு குரு பாவியே பரமசிலியே இருளாவு முயர் மோட்சமேற வரும் ஏனியே பரம துணியே ஏவை என்பவன் செய்தி இதை வென்று தரு இன்பமே எனது தன்பமே.
சீருளாவு மறை பூவு எங்களுக்கோர் செல்வியே அரிய கல்வியே பாரில் நாங்கள் உம்மை நம்பி அன்னதானத்தை செய்யவே விரும்பினோம். நீருளாவு தனையோடு தாசருமை நேர்ந்திடாதரங்கள் யாவையும் நீக்கியே நிதமும் வாழ்ந்து பின்பு கதியிடவே செய்தமுனி லோரென்சே.
திருவிரக்கம்
கூறும் உந்தன் கருணை விழி பாரும் ஐயா, தேவனை மன்றாடி இந்த ஊர் வறுமை தீரும் ஐயா, தேவனை மன்றாடி இந்த ஊர் வறுமை தீரும். திருவிரக்கம் கூறும் உந்தன் கருணை விழி பாரும் ஐயா, தேவனை மன்றாடி இந்த ஊர் வறுமை தீரும். மருவும் அழிவும் தொடர்பை சேரி வளருதலை மன்னார், வளருதலை மன்னார். மந்திர நிறை சந்திர கொழு, மந்திர நிறை சந்திர கொழு, வந்த மாதவ சந்தலோரன்சு, வந்த மாதவ சந்தலோர். திருவிரக்கம் கூறும் உந்தன் கருணை விழி பாரும் ஐயா, தேவனை மன்றாடி இந்த ஊர் வறுமை தீரும் ஐயா, தேவனை மன்றாடி இந்த ஊர் வறுமை தீரும். வாருதியில் மயிலை நிறை வந்து கரை சேர ஐயா, வந்து கரை சேர. மருவு தொழில் துறையும் மிக வாழ்ந்து மினது சார்ந்து, வாழ்ந்து மினது சார்ந்து. பாருலகிலே பவுசும் பாக்கியமும் பெற்றிலங்க, பங்கையமென எங்குமே சுகம், பங்கையமென பொங்கமாக வழங்கிதம் பொறி பொங்கமாக வழங்கிதம் பொறி திருவிரக்கம் கூறும் முந்தன்
கருணை விழி பாருமையா தேவனை மன்றாடி இந்த ஊர்வருமை
தீரும் ஐயா தேவனை மன்றாடி இந்த ஊர்வருமை தீரும். சென்னல் விளை வளர்வயலும் கண்ணழுந்தன் சோலை
ஐயா கண்ணலுந்தன் சோலை
சேறு வளர் நீடும் இந்த ஊரையும் நன் பாளையா
ஊரையும் நண்பாலை
நன்மை செய்து பொன்மழிந்து நட்புகளை பெற்றிளங்க
நட்புகளை பெற்றிலங்க
நாட்டிலே கூரை காட்டிடாமலே
நாட்டிலே குறை காட்டிடாமலே
நீட்டமா செல்வம் கூட்டவே அருள்
நீட்டமாய் செல்வம் கூட்டவே அருள்
திருவிரக்கம் கூறும் முந்தன் கருணை வெளி பாரும் ஐயா தேவனை மன்றாடி இந்த ஊர்வருமை தீரும் ஐயா தேவனை மன்றாடி இந்த ஊர்வருமை தீரும். அம்பரனார் திருமறையை அனுதினமும் நேராய்
அனுதினமும் நேராய்
ஆசரிக்கும் வாழியுவதேசிகனே சீராய்
தேசிகனே சீராய்
நம்பின பேர் காதாரம் நவிலிரு சமிலோரேன்சு
நவிலொரு தமிழோரேன்
நாதனே அருள் நிதனே நவ
நாதனே அருள் நீதனே தவ
போதனே உந்தன் தாளினை தந்து
போதனே உந்தன் தாளினை தந்து
திருவிரக்கம் கூறும் முந்தன் கருணை வெளி பாரும் ஐயா தேவனை மன்றாடி இந்த ஊர்வருமை தீரும் ஐயா தேவனை மன்றாடி இந்த ஊர்வருமை தீரும். சந்ததமும் முந்தனருள் தாரும் இந்த வேளை
தாரும் இந்த வேளை
தன்பமென நம்பினோம் உன் அன்பிய பொற்றாளை
நம்பிய பொற்பாலை
வந்த வினை அடராமலே பாவி எந்தன் பிழையகற்றி
பாவி எந்தன் பிழையகற்றி
படியிலே இடர் கொடுமை தீரவே
படியிலே இடர் கொடுமை தீரவே
முடிவில்லாதம்பரணை வேண்டியே
முடிவில்லாத பரணை வேண்டி
திருவிரக்கம் கூறும் முந்தன் கருணை வெளி பாரும் ஐயா தேவனை மன்றாடி இந்த ஊர்வருமை தீரும் ஐயா தேவனை மன்றாடி இந்த ஊர்வருமை தீரும்.
இரக்கம் கூறும் முந்தன் கருணை விழி பாரும் ஐயா, தேவனை மன்றாடி இந்த ஊர் வறுமை தீரும்.
ஐயா அடிமைகளை காரும் அனுக்கிரகம் செய்து இவ்வூர் வறுமை தீரும். அனுக்கிரகம் செய்து இவ்வூர் வறுமை தீரும். அளவில்லாத அம்பரனை தினம் நம்பிய மாமுன் செம்பத முன்பல தன்பமிழ் வேலை. ஐயா அடிமைகளை காரும் அனுக்கிரகம் செய்து இவ்வூர் வறுமை தீரும். அனுக்கிரகம் செய்து இவ்வூர் வறுமை தீரும். ஆதி பிதாவின் திரு சுதனே ஆனந்த நன்மை நீதி நிறைந்தருள் அற்புதனே. ஆனந்த நன்மை நீதி நிறைந்தருள் அற்புதனே. இறங்கி எங்கள் தீது ஜெயித்திடு மாதவனே. இறங்கி எங்கள் தீது ஜெயித்திடு மாதவனே. சற்றே இறங்கி பாது புரிந்திடு போதகனே. சற்றே இறங்கி பாது புரிந்திடு போதகனே. படியில் இன்னம் படர்வினை அகலிட கடலிடை கயலினம் மடமடவே சேர உணர் புரி ஐயா. அடிமைகளை காரும் அனுக்கிரகம் செய்து இவ்வூர் வறுமை தீரும். அனுக்கிரகம் செய்து இவ்வூர் வறுமை தீரும்.
talaimannar பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே.
ஹே talaimannar பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே. talaimannar பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே. குறைகளை தீர்ப்பவரே லோரன்சியாரே, எங்கள் மறைவாழ்வின் தூதுவரே லோரன்சியாரே. எங்கள் ஊரினை காவல் செய்வீரே, எங்கள் கடலிலே வலம் வருவீரே, எங்கள் தந்தையே லோரன்சியாரே, எங்களுக்காகவே மன்றாடுவீரே. எங்கள் ஊரினை காவல் செய்வீரே, எங்கள் கடலிலே வலம் வருவீரே, எங்கள் தந்தையே லோரன்சியாரே, எங்களுக்காகவே மன்றாடுவீரே. talaimannar பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே. இயற்கையின் அழிவுகள் எமை சூழ்ந்து நெருக்கினாலும் இறைவனை வேண்டி என்றும் எமை அணைத்து காப்பவரே. இயற்கையின் அழிவுகள் எமை சூழ்ந்து நெருக்கினாலும் இறைவனை வேண்டி என்றும் எமை அணைத்து காப்பவரே. இதமானவும் நேசம் எமை நாளும் வழிகாட்டும், இதமான உம் நேசம் எமை நாளும் வழிகாட்டும். இனியவும் பாசம்தான் எம்மை என்றும் தாலாட்டும். இல்லங்களில் எழுவாய் அல்லல்களை தீர்ப்பாய், இன்னல்களை நீக்கி நன்மைகளை செய்வாய். இகமதில் மகிழ்ந்திட வழிகளை அமைப்பாய், இருகரம் கூப்பி இறைஞ்சுகின்றோமே. இல்லங்களில் எழுவாய் அல்லல்களை தீர்ப்பாய், இன்னல்களை நீக்கி நன்மைகளை செய்வாய். இகமதில் மகிழ்ந்திட வழிகளை அமைப்பாய், இருகரம் கூப்பி இறைஞ்சுகின்றோமே. talaimannar பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே.
அலைகளில் வலை வீசி தொலை தூரம் அலைந்தாலும் விலையில்லாவும் அன்பு கரை சேர்க்கும் என்னாலும். அலைகளில் வலை வீசி தொலை தூரம் அலைந்தாலும் விலையில்லாவும் அன்பு கரை சேர்க்கும் என்னாலும். நிலையில்லா உலகினிலே நிழல் தேடி அலைந்தோமே, நிலையில்லா உலகினிலே நிழல் தேடி அலைந்தோமே. மலையெனவும் கருணை மகிழ்வோடு எமை தாங்கும். கலையிலும் கல்வியிலும் உயர்ந்திடச் செய்வாய், அலையென போராட உறுதியை தருவாய். தலைவராய் ஊரினை ஆளுகை செய்வாய், நிலையான வாழ்வினை அடைந்திடச் செய்வாய். கலையிலும் கல்வியிலும் உயர்ந்திடச் செய்வாய், அலையென போராட உறுதியை தருவாய். தலைவராய் ஊரினை ஆளுகை செய்வாய், நிலையான வாழ்வினை அடைந்திடச் செய்வாய். talaimannar பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே. குறைகளை தீர்ப்பவரே லோரன்சியாரே, எங்கள் மறைவாழ்வின் தூதுவரே லோரன்சியாரே. எங்கள் ஊரினை காவல் செய்வீரே, எங்கள் கடலிலே வலம் வருவீரே. எங்கள் தந்தையே லோரன்சியாரே, எங்களுக்காகவே மன்றாடுவீரே. எங்கள் ஊரினை காவல் செய்வீரே, எங்கள் கடலிலே வலம் வருவீரே. எங்கள் தந்தையே லோரன்சியாரே, எங்களுக்காகவே மன்றாடுவீரே. talaimannar பதிவாழும் லோரன்சியாரே, எங்கள் தலைவரே காவலரே லோரன்சியாரே.
புனித லோரன்சியார் ஆலயம் 500 500 வருடங்களுக்கு பழமை வாய்ந்தது. அன்னதானம் என்னும் சிறப்பான முறையை நாங்கள் இங்கு ஏற்பாடு செய்துள்ளோம். கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு கொடுக்கும் விதமாக இந்த அன்னதான நிகழ்வை நாங்கள் ஏற்படுத்தினோம். பழைய காலத்தில் செய்த முறையை நாங்கள் இன்று இந்த 2025 இன்று நாங்கள் இதை ஏற்படுத்துவதற்கு கடவுள் அருள்பாலித்தார். இது எங்களுடைய மூதாதையருடைய வழக்கமாக இருந்தது. ஊர்.